பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புதுசா பிளவுஸ் தைக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ நிறைய சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அந்த ஷோல்டரில், கழுத்த பகுதியில், இந்த கீழே கட்டிங் சைடில், சைடில், அது மட்டும் இல்லாமல் கையில், ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ள துணி வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற நிறைய சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து பல சந்தேகங்கள் இப்போ வரைக்குமே ஓடிட்டு இருக்குது. ஸோ அவங்களோட ச சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போனா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறத உங்களுக்கு நல்லா கற்றுக்க முடியும், நல்லா தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளவுஸ் தைக்க பழகுறீங்கன்னா, நீங்கள் பழகுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நல்லா கவனத்தில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போது இடுப்பு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பிடிக்கக்கூடிய துணியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் பிடிக்கணும். அதே போல் ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு பாயிண்ட் பிடிக்கணும். இங்கே பாருங்கள், நான் டேப்பில் வச்சு காட்டுறேன். கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் தான் பிடிக்கணும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம பிடிக்கக்கூடிய உள்ளே பிடிக்கக்கூடிய துணி ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதில் கூட கம்மியாக பிடிச்சிட்டோம்னா ப்ளவுஸோட உயரம் வந்து குறைஞ்சிரும். இங்கே பாருங்கள், நான் டேப்பில் வச்சு காட்டுறேன். கரெக்டாக கழுத்து பகுதியில் கால் இன்ச்சு தான் வச்சுருக்கேன். நான் மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கால் இன்ச்சு தான் வச்சுருக்கேன். அந்த கால் இன்ச்சு அளவு தான் நம்ம உள்ளே பிடிச்சி எம்மிங் பீஸ் கொடுத்து திருப்பணும். அப்போ இல்லாட்டி வந்து லைனிங் உள்ளே துணி கொடுத்து அடித்து திருப்பினாலும் சரி தான், கரெக்டாக கால் இன்ச்சு தான் வந்து நம்ம அடித்து திருப்பணும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூல் பைப்பிங் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நூல் பைப்பிங் அளவை வந்து பார்த்திங்கன்னா எச்சா பிடிச்சிக்கணும். அதாவது நூல் பைப்பிங் அந்த ஒரு நூல் வருது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து எச்சா பிடிச்சிட்டோம்னா ப்ளவுஸ் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூல் பைப்பிங் வைக்கும்போது அது வந்து ஈவன் பண்ணி கரெக்டாக வந்துடும். அதே போல் பேக் டாட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நான் மார்ஜின் பண்ணியிருக்கேன். கழுத்தோட ரவுண்டு வருது பார்த்திங்களா, அதுலேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் வந்து நான் டாட் போட்டிருக்கேன், டாட் மார்ஜின் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு கீழே உள்ள கழுத்துக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிச்சி முடிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நான் இப்போ கையை காட்டினேன் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து லூஸ் விழுகும். உடம்பு ப்ளவுஸ் போடும்போது லூஸ் விழுகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட்டு கழுத்துக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் நம்ம டாட் நான் ஷார்ப்பாக பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிடிச்சா தான் கரெக்டாக வரும். அதே போல் சைடில் நான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ளவுஸ் எவ்வளோ வருமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் பிடிக்கும்போது பாருங்கள் கரெக்டாக எவ்வளோ வலிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டும்தான் ஆம்கோலுக்கு அளவு வைக்கிறேன். கவனமாக பார்த்துக்குங்க.
அதே போல் ஷோல்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் நான் வந்து அளவு வைக்கிறேன். கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு நம்ம அடித்து திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அரை இன்ச்சு கணக்கு வந்துடும். நம்ம வந்து அரை இன்ச்சு வந்து பிடிச்சிக்கிட்டோம்னா அரை இன்ச்சு பாயிண்ட், அதாவது ஒரு பாயிண்ட் வந்து குறைஞ்சிரும் ப்ளவுஸோட உயரத்தில். இது வந்து எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் முக்கியமாக இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நான் வந்து நம்ம ப்ளவுஸு வெட்டும் போதே மார்ஜின் ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, கீழே வந்து பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு, அந்த அளவு தான் நம்ம மார்ஜின் வச்சு வெட்டுறோம். மறுபடியும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். கழுத்துக்கு கால் இன்ச்சு, ஷோல்டருக்கு கால் இன்ச்சு பாயிண்ட்டு, அதே போல் ஆம்க்கும் கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மார்ஜின் வச்சு காட்டுறேன். பாருங்கள், ஒரே போல் இருக்கும். கால் இன்ச்சு பாயிண்ட்னா இந்த பக்கம் ஆரம்பித்து அந்த பக்கம் முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் நம்ம பிடிக்கணும். அதை விட எச்சா நம்ம பிடிக்கவே கூடாது, ப்ளவுஸோட அளவுகள் மாறிடும். இப்போது ஃப்ரண்ட் தட்டை பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் தட்டுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நான் கழுத்தளவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கால் இன்ச்சு தான் வச்சுருக்கேன். டேப் வச்சுருக்கேன், நீங்கள் நல்லா பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி நான் சும்மா அப்படியே மார்ஜின் போட்டு வச்சுருக்கேன். அதே போல் ஆம் அளவு வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு மார்ஜின் வச்சுருக்கேன். பாருங்கள், டேப் வச்சு காட்டுறேன். கால் இன்ச்சு பாயிண்ட்டு அளவு கரெக்டாக வரணும். கழுத்துக்கு கால் இன்ச்சு, கை தைக்கும்போது கால் இன்ச்சு பாயிண்ட்டு அளவு, இந்த அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்து துணி பிடிக்கணும். இதை விட அதிகமாக பிடிச்சோம்னா ஷோல்ட்ரு குறைஞ்சிரும். கழுத்து அதிகமாக பிடிச்சோம்னா கழுத்தோட அகலம் வந்து அதிகமாகிடும். இதை வந்து புதுசாக தைக்கக்கூடிய சகோதரிகள் யாராக இருந்தாலும் கவனத்தில் வச்சுட்டு அதை கரெக்டாக செய்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் டாட் பிடிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், டாட் வச்சு காட்டுறேன். டாட் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் ஒரு மாதிரியாகவும் இடது பக்கம் ஒரு மாதிரியாகவும் டாட் பிடிக்கிறாங்க. சில பேர் புதுசாக தைக்க பழகுறாங்க இல்லையா, நான் அவங்கள சொல்கிறேன். அது போல் இல்லாமல் அந்த டாட் பிடிக்கும்போது அந்த இடத்துல வந்து ஊசி குத்து போட்டு டாட் பிடிக்கிறதுக்கு பழகுங்க. இப்போ நான் மார்ஜின் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். அது போல் வந்து நீங்கள் செய்யும்போது இதே மாதிரி மார்ஜின் போட்டோ இல்லை ஊசி குத்து போட்டோ இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து டாட் பிடிக்க பழகணும். அதே போல் அந்த கீழே மெயின் டாட்டை பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த வைக்கிறோம், மார்ஜின் பண்ணுறோம், திரும்ப அந்த டாட்டுக்கு கரெக்டாக அரை இன்ச்சுக்கு மேலே முக்கால் இன்ச்சு அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரு சென்ட்ரு டாட் பிடிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சைடு டாட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நான் துணி எப்படி மடித்து போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மடித்து போட்டு பாருங்கள், ஸ்கேலில் மார்ஜின் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி மடிப்பு போட்டுக்கிறது அவசியம். அது வந்து நம்ம மடிக்கும்போது எப்படி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எச்சு கம்மியாக வந்துடக்கூடாது, இதே போலையும் வந்து எச்சு கம்மியாக வந்துடக்கூடாது. சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், இப்போ நான் மடித்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் சரியான அளவு. ரெண்டு பக்கமும் துணி வந்து ஒதுங்காமல் கரெக்டாக இருக்கும். இப்போது பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல அரைஞ்சிக்கு மார்க் போடுறேன். அரைஞ்சி அளவு அந்த மேலே அங்கே கிரிப் நம்ம பாயிண்ட் வச்சா தான் கழுத்து சாரி கழுத்துங்கிற கை வந்து பார்த்திங்கன்னா கை அமையும், நல்லா அமையும். அது வந்து லூஸ் இல்லாமல் இருக்கும். கை அந்த ஆம் இடத்துல வந்து லூஸ் இல்லாமல் இருக்கும். கரெக்டாக பக்காவாக அமையும். சரிங்களா? லூஸ் கொடுக்காமல் இருக்கணும்னா கரெக்டாக அரைஞ்சில் பாயிண்டில் பிடிச்சி கீழே வரும்போது முனியில் முனி பாயிண்ட்டை முடிக்கணும். ஓகேங்களா? இப்போது நம்ம கையை பார்த்துக்கலாம். கையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே பிடிக்கிறதுக்கு எம்மிங் பீஸ் வைக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லாத பட்சத்தில் அரைஞ்சு பாயிண்ட் அளவுக்கு வைக்கிறேன். அரை இன்ச்சு பாயிண்ட் இல்லாட்டி முக்கால் இன்ச்சு வைக்கலாம். எதுக்காக இப்படி வைக்கிறேன்னா கரெக்டாக வந்து அரை இன்ச்சு மட்டும் வச்சு நம்ம வெட்டி தைக்க பழகணும்னு வச்சுக்கிங்களேன். அது தைக்க தைக்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே க்ரீப் இல்லாமல் லூஸாக வந்துடும். லைனிங் வந்து இழுத்துக்கிட்டே வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நான் வந்து அரை இன்ச்சு பாயிண்ட்டு அப்படி இல்லாட்டி முக்கால் இன்ச்சு பாயிண்ட் வச்சு வெட்டும் போதே வந்து வெட்டிக்கணும். அந்த மார்ஜின் வந்து கரெக்டாக பிடிக்க கற்றுக்கணும். இப்போது அது போக வந்து உங்களுக்கு கீழே பிடிக்கக்கூடிய அளவு முக்கால் இன்ச்சு இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா டேப் வச்சுருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போது சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும்போது இந்த பெண்டு ஸ்கேல் வருது பார்த்தீங்களா? இந்த பெண்டு ஸ்கேலோட அளவு நான் மார்ஜின் போட்டிருக்கேன். எப்படி ஸ்கேல் மார்ஜின் போட்டிருக்கணும் அதே மாதிரி தான் நம்ம தையல் போடும்போது தையல் பிடிக்கணும். இப்போ நான் இந்த கோடு போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து தையல் போடக்கூடாது. இப்படி போட்டுட்டா அந்த பெண்டும் கோடுக்கும் அந்த நேர் கோடுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த வித்தியாசம் மாதிரி நம்ம தையல் வந்து பிடிச்சோம்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து கை போடும்போது கை வந்து லூஸ் வந்துடும். அப்புறம் ப்ளவுஸ் வந்து திரும்ப ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மார்ஜின் போட்டுட்டு அதில் திரும்ப மடித்து போட்டு ஊசி குத்து போட்டு நம்ம தைக்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பட்டி பட்டியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிடிக்கக்கூடிய அளவு நிறைய சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சுக்கு மேலே பிடிச்சிடுறாங்க. ப்ளவுஸோட கட்டிங், அதாவது ப்ளவுஸோட முன் இறக்கத்தோட உயரம் குறைஞ்சிடுது. அதுக்கு என்ன பண்ணுன்னா நம்ம வெட்டும் போதே அரைஞ்சு தான் வச்சு வெட்டுவோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் நம்ம பிடிக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு பாயிண்ட்டு பிடிச்சா தச்சி முடிய அரை இன்ச்சு கணக்கு வந்துடும். அதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு பிடிச்சிங்கன்னா அது வந்து அரை இன்ச்சு பாயிண்ட்டு மேலே ஒரு பாயிண்ட்டு கீழே ஒரு பாயிண்ட்டு சேர்த்து கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு வந்து கணக்கு வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் பிடிக்கணும். இப்போது அங்கே பாருங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ஜின் வந்து நான் திரும்ப வச்சு காட்டுறேன், அதையும் நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? எப்போயுமே தச்சு முடிச்ச பிறகு வந்து ஃப்ரண்ட் டாட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிட்டா தான் ஏன்னா முன்னாடி வந்து டைட் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மார்ஜின் போடுறேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. பட் ஆனால் கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு தான் கரெக்டாக வந்து நான் மார்ஜின் போடுறேன். கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் பிடிக்கணும். கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் தான் இதுலேயும் பிடிக்கணும். பட்டியிலையும் அதே அளவு கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் பிடிக்கணும். அப்போனா தான் கரெக்டாக இருக்கும்.
இதை தைக்கக்கூடியவங்க முதல்ல கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் அதை கவனித்து செஞ்சீங்கன்னா திரும்பவும் நீங்கள் எப்போ வந்து ப செஞ்சாலும், அதாவது இப்போ ப்ளவுஸ் தைச்சாலும் நீங்களே நினச்சாலும் கூட வந்து தப்பு பண்ண மாட்டீங்க.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கீழே மறக்காம விடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இதை பார்த்து இது மூலியமாக நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத இந்த கீ வீடியோவுக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.